தமிழ் சொல்லித் தந்தது மனிதத்தை, மனிதத்தை, மனிதத்தை.
காஞ்சிபுரம் காமாட்சியம்மனை தேடி ஓடி வந்த இஸ்லாமியர்கள். பன்னீர் ரோஜா பூக்களுடன் வரவேற்று மனமுருக சாமி தரிசனம். ஆஹா, இதல்லவா மத நல்லிணக்கம். வரதராஜ பெருமாளுக்கு படையலிட்ட நைவேத்தியத்தை மனமாற கும்பிட்டு வாங்கிக் கொள்ளும் இஸ்லாமியர்கள் குறித்த அற்புத நிகழ்வு. இந்தியர்கள் என்றால் வேற்றுமையில் ஒற்றுமை, கிறிஸ்துமஸ் என்றால் நண்பன் ஜோசப் வீட்டில் உணவு, மதபேதம் பார்க்காமல் மாதா கோவில் முன்பு குவிவது, ஈகை திருநாளின் போது இஸ்லாமியர்களின் நோன்பு கஞ்சிக்கு ஆசைப்பட்டு மாரியப்பன் ஓடிச் சென்று வாங்கி குடிப்பது. இங்கே காமாட்சியம்மனை இப்படித்தான் இஸ்லாமியர்களும் வணங்குகிறார்கள். இங்கு எந்த பேதமும் எங்களுக்குள் இல்லை என நிரூபிக்கும் மத நல்லிணக்கம். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் இவ்வாண்டின் பிரம்மோற்சவம் கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பு நடைபெற்று இறுதியாக இந்த பூப்பல்லக்கு விழா இன்று மாலை நடந்தது. காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு பச்சை பட்டு உடுத்தி லட்சுமி சரஸ்வதியுடன் பூப்பல்லக்கில் காமாட்சி அம்மன் எழுந்தருளி ராஜ வீதிகளில் வலம் வந்தார். காஞ்சி சங்கரமடம் அருகிலேயே அஸ்ரத் சையத் ஹமீத் அவுலியா தர்கா அமைந்திருக்கும் நிலையில் அதனை சார்ந்த நிர்வாகிகள் கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் தர்காவில் இருந்து பன்னீர் ரோஜா பூக்கள் கொண்டு வந்து வாசனை திரவியமான பன்னீருடன் காமாட்சி அம்பாளை சிறப்பு தரிசனம் மேற்கொள்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இவ்வாண்டும் சீரும் சிறப்புமாக அந்த நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. இதுபோல் காஞ்சிபுரம் வரதராஜர் கோவில் பிரம்மோற்சவ விழாவில் ரத உற்சவம் அன்று அதே பகுதியில் உள்ள கல் மண்டபத்தில் எழுந்தருளும் வரதராஜ பெருமாளுக்கு படையலிடப்படும் நைவேத்தியம் முதல் மரியாதையாக தர்கா நிர்வாகிகளுக்கு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.